Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. உங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும், சக்சஸ் ஆகணும் அப்படின்னா மூணு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும். நம்பர் ஒன், பேஷன்ஸ், பொறுமையை கையாளணும். நம்பர் டூ, கான்ஸ்டன்ட் என்தூசியாசம், தொடர்ந்த ஆர்வம் நிச்சயமா இருக்கணும். நம்பர் த்ரீ, ஃபர்ம் டிட்டர்மினேஷன், உறுதியோட இருக்கணும். இதை நான் அடைஞ்சே தீரணுன்ற உறுதி இருக்கணும். பொறுமையா இருக்கணும். தொடர்ந்து அந்த வேலைக்காக நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நடுவுல வந்து விட்டுறக்கூடாது. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உறுதியோட செய்யணும். இது எனக்கு வேணும், இதற்காக தான் நான் பிறந்தேன், இதை அடைஞ்சே தீருவேன். இந்த மூணு விஷயமும் அதுல இருந்துடுச்சு அப்படின்னா நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுல வெற்றியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பண்ணது இது மட்டும்தான். தொடர்ந்து உழைச்சிருப்பாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருக்கவே மாட்டாங்க. யாரு என்ன பேசினாலும் எனக்கு கவலை கிடையாது, என்னுடைய கோல் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சு அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரு ரூட்டை தாண்டி அது எங்கேயுமே போவாது. அதே மாதிரி உனக்குள்ள நீ ஒரு கடிவாளம் கட்டி உங்க கோலை நோக்கி நீங்க பயணம் செய்யும் போது அந்த வெற்றி உங்களை தேடி வரும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.